நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஒரு 7 சீட்டர்ல லோ பட்ஜெட்ல எஃப்சி இல்லாமலாம் கிடையாது. 2029 வரைக்கும் எஃப்சி கரண்டா 1,45,000க்கு டாடா safari. 1,45,000க்கு டாடா safari. ஆமாங்க, நிஜமாலுமே 1,45,000க்கு நம்ம பாலா கார்ஸ்ல safari வந்து கொடுக்க போறாங்க. அப் டு டீடைல் தெரியணும் அப்படின்னா வீடியோ தொடர்ந்து வந்து பாருங்க. எஃப்சி இல்லாமலாம் கிடையாது. 2029 வரைக்கும் எஃப்சி கரண்டா வெறும் 1,45,000க்கு இந்த டாடா சஃபாரியை கொடுக்குறாங்க. இதுல 4 வீல் DRIVE ஆப்ஷனும் இருக்கு. ஆனா அதுல சின்ன வேலை பார்க்கணும். இது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்டீரியர் அவுட்லுக் எல்லாமே வந்து ஃபுல்லா வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். அண்ட் ஏசி, ரூஃப் ஏசி, ஏசிலாம் இந்த வண்டியில ஒர்க்கிங்ல இருக்கு. 4 டயர் பாத்தீங்க அப்படின்னா அபோவ் 90% அபோவ் வந்துருக்கு. இந்த வண்டியை பத்தி ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கணும் அப்படின்னா வீடியோவை தொடர்ந்து வந்து பாருங்க. நம்ம சேனல் நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு மோஸ்டா ஷேர் பண்ணிக்கோங்க. ஒரு 7 சீட்ல லோ பட்ஜெட்ல இன்னைக்கு சாதாரணமா ஆல்டோ எடுக்கணும்னாலே நீங்க 1.5 லட்ச ரூபாய்க்கு மேல வந்து வைக்க வேண்டியிருக்கும் நல்ல வண்டி எடுக்கணும்னா. இன்ஜின் பாத்தீங்க அப்படின்னா சூப்பரா இருக்கு. இன்ஜின் இப்போ நான் உங்களுக்கு டிரைவ் பண்ணிட்டு வந்து நான் தான் பண்ணிட்டு வந்தேன். இன்ஜின்லாம் நல்லா இருக்கு. இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் இன்டீரியர் எல்லாமே வந்து பார்க்கலாம். வண்டி வேணும்னா நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்க, வெஹிக்கிளை டெஸ்ட் பண்ணி பாருங்க, செக் பண்ணி பாருங்க. பாலா கார்ஸ்ல பேசி இன்னும் ஒரு பெஸ்ட் பிரைஸ்க்கு நீங்க வந்து பேசி வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த வண்டியோட அப் டு டீடைல்ஸ் ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். டாடா safari வண்டியோட மாடல் பாத்தீங்க அப்படின்னா 2000 மாடல். 2000 மாடல்னு பார்த்தாலே உங்களுக்கு 2000 மாடல் மாதிரியே இருக்காது. வண்டியோட அந்த அளவுக்கு வந்து நல்லா மெயின்டெனன்ஸ் வந்து பண்ணி வச்சிருக்காங்க. வண்டியினுடைய டோர் எல்லாமே அந்த டோரு அந்த அதனுடைய அந்த கலர் வைஸ் பார்க்கும்போது அப்போ உள்ள கலர் தான். 4 டயருமே பாருங்க ஃபுல் கண்டிஷன்ல இருக்கும். 4 டயருமே அபோவ் 90% வந்துருக்குங்க. வண்டியோட சைட் லுக்லாம் பாருங்க. AC, power steering, power windows. அப்பவே 2000லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் விண்டோஸ் எல்லாமே வந்து போட்டுருக்காங்க. ரியர் டிஃபாகர், பேக் வைப்பர் இருக்கு. ஸ்டெப்னியுமே நல்ல கண்டிஷன்ல இருக்கு. உள்ள பாருங்க, அந்த தேர்ட் ரோ பத்தி சொல்லி ஆகணும். தேர்ட் ரோ சீட்ல கூட பாத்தீங்க அப்படின்னா ஏசிக்கான ஃப்ளோயர்லாம் கொடுத்து ஸோ அதை கண்ட்ரோல் பண்றதுக்கு சுவிட்ச் எல்லாமே இங்க கொடுத்துருக்காங்க. ஒர்க்கிங்ல இருக்கு. முக்கியமா ஏசி, ரூஃப் ஏசி எல்லாமே வந்து ஒர்க்கிங் தான். சைட் லுக்லாம் பாருங்க. லோ பட்ஜெட் வண்டி இன்னைக்கு மார்க்கெட்ல ஒரு பெஸ்ட் பிரைஸ்க்கு நம்பர் ஆஃப் ஓனர் 3 ஓனர் கண்டிஷன்ல ஏசி, ரூஃப் ஏசி, ஏசிலாம் மோஸ்டா ஒர்க்கிங்ல தான் இருக்கு. இந்த வண்டியில வேலை அப்படின்னு பார்த்தாச்சுன்னா என்னென்ன வேலை இருக்கு அப்படின்னா 4 வீல் DRIVE வந்து ஒர்க்ல இல்லை. 4 வீல் DRIVE நீங்க அதை கூட வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம்னு வைங்களேன். ஸ்டீரிங்கை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பவர் ஸ்டீரிங், இந்த ஸ்டீரிங் வேலை இருக்கு.
ஸோ உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். இதே இது ரன்னிங்ல பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டீரிங்ல இறைச்சல் இருக்கு, ஸ்டீரிங் பாக்ஸ் ஒர்க்கு இருக்கு. அதனால தான் ரேட்டு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி, 1,45,000 ரூபா. அதுலேயே நெகோசியபிள் இருக்கு, கண்டிப்பாக நான் குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கலாம். இந்த அளவுக்கு இன்ஜின் வைஸ் பக்கா தெளிவாக டாடா safari வேணும்னா அந்த வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. நேரில் விசிட் பண்ணி பாருங்க, ஓட்டி பாருங்க. சும்மா அப்படியே தேரில் உட்காந்து போகிற மாதிரி தான் இருக்கு. அந்த ஒர்க்கை நீங்கள் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ரேட்டை குறைச்சி பேசினா பேசிக்கலாம். அந்த வண்டிக்கு ரேட்டு 1,45,000க்கு இந்த டாடா safari வந்து கொடுக்குறாங்க. நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த ரேட்டை குறைச்சி பேசி இன்னொரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு நீங்கள் பேசி வந்து எடுத்துக்கலாம். இவங்க நம்பர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரீனில் இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.